Kanyakumari மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள கேட்ட வரம் தரும் கோட்டார் புனித சவேரியார் பேராலய பெருவிழாவின் 9வது நாளான நேற்று இரவு விடிய விடிய தேர்பவனி நடைபெற்றது. இதில் தேரில் உருண்டு பிரார்த்தனை செய்யும் நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள் மண்ணில் உருண்டு வழிபட்டனர். தொடர்ந்து 10வது நாள் திருவிழாவான குமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. புனித சவேரியார் 450 ஆண்டுகளுக்கு முன் இந்தியாவிற்கு வந்தார். அவர் இந்தியாவில் பல்வேறு இடங்களுக்கு சென்றாலும் அவர் தங்கி வாழ்ந்தது கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டாரில் கிபி 1542 முதல் 1552 வரை உள்ள காலகட்டத்தில் கோட்டார் புனித சவேரியார் தேவாலயத்தில் பணியாற்றினார். 1552ஆம் ஆண்டு டிசம்பர் 3ஆம் தேதி இங்கேயே இயற்கை எய்தினார். அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த தேவாலயம் பின்னர் உள்ள காலங்களில் பேராலயமாக தரம் உயர்த்தப்பட்டு உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்றது. சுற்றுலா பயணிகளும் கூட வந்து செல்லும் இந்த புனித சவேரியார் பேராலயத்தில் பெருவிழா ஆண்டுதோறும் நவம்பர் 24ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் 3ஆம் தேதி வரை 10 நாட்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கடந்த 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்கியது. ஒவ்வொரு நாளும் ஆடம்பர கூட்டு திருப்பலி, முதல் திருவிருந்து திருப்பலி, குணமளிக்கும் திருப்பலி, சிறப்பு மாலை ஆராதனை, நற்கருணை ஆசீர், மலையாள திருப்பலி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. 9வது நாள் திருவிழாவான நேற்று இரவு விடிய விடிய தேர்பவனி நடைபெற்றது. இதில் தேரில் உருண்டு பிரார்த்தனை செய்யும் நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள் மண்ணில் உருண்டு வழிபட்டனர். தொடர்ந்து 10வது நாள் திருவிழாவான இன்று குமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. திருவிழாவிற்கு குமரி மாவட்டம் மட்டுமல்ல, நெல்லை, தூத்துக்குடி, மதுரை மற்றும் கேரளாவில் இருந்தும் பல ஆயிரக்கணக்கான மக்கள் வருகை தந்தனர். திருவிழாவினை முன்னிட்டு ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.